ஓகே, இன்னைக்கு வந்து ஹிஸ்டரி ஆஃப் நாயக்ஸ், நாயக்கர்களுடைய வரலாற்றை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அதாவது நாயக்கர்கள்னா யாரு, அவங்க எங்க இருந்து வந்தாங்க, ஃபர்ஸ்ட் இதை பத்தி பார்ப்போம். அதுக்கு அடுத்து தமிழ்நாட்டுல என்ன டைப் ஆஃப் நாயக்கர்கள் இருந்தாங்க, நாயக்கர்கள் எப்படி உருவானாங்க, யார் மூலமா நாயக்கர்கள் இந்தியாக்குள்ள வந்தாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்க. ஜஸ்ட் இந்த ஒரு இதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ், ஜஸ்ட் ஒரு சின்ன வியூ மாதிரி நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சங்க காலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்திருப்போம். யாரெல்லாம் ஆட்சி பண்ணியிருப்பாங்க சங்க காலத்துல? முற்கால சோழ சோழர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் அப்படின்னு ஒரு பீரியட் பார்த்திருப்போம். இதுதான் சங்க காலம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அதுக்கடுத்து யார் வருவா? இருண்ட காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய யார்? இந்த களப்பிரர்கள் வருவாங்க. இவங்களுக்கு அப்புறம் இவங்க ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது வருஷம் ஆட்சி பண்ணி முடிக்கப்போ அவங்கள டிஃபீட் பண்ணிட்டு பல்லவர்கள் உள்ள வராங்க. அப்ப இந்த பல்லவர்கள் தொண்டை மண்டல பகுதிகள், காஞ்சிபுரம், வேலூர் இந்த பகுதிகள் ஆட்சி பண்றாங்க. இவங்களை டிஃபீட் பண்ணிட்டு திரும்பவும் வந்து பிற்கால பாண்டியர்கள் வராங்க. அவங்கள டிஃபீட் பண்ணிட்டு பிற்கால சோழர்கள், அதுக்கப்புறமா தான் விஜயநகர பேரரசர்கள் அப்படின்னு ஒரு எம்பையர் உள்ள வருது. அதுதான் வந்து இங்க மேப் மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்க. இது என்னது? விஜயநகர எம்பையர் வந்து ஆந்திர பகுதிகளில் முதன் முதல்ல காலடி வச்சது எப்ப அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது வருஷத்துல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஒரு முந்நூறு வருஷம் கிட்டத்தட்ட ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இங்க கொடுத்திருக்காங்க. அந்த பிங்க் கலர்ல மார்க் பண்ணிருக்காங்க இல்லைங்களா, இதுதான் வந்து விஜயநகர எம்பையருடைய ரூல் பண்ண ஏரியாஸ். இதை வந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கோங்க எங்கெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாடு, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேரளம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகம்ல சில பகுதிகள், அதுக்கப்புறம் ஒரிஷா, இது எல்லாமே சேர்ந்ததுதான் என்னன்னா விஜயநகர எம்பையர். அந்த விஜயநகர எம்பையர்ல அதுக்கு கீழே ஒருத்தர் வந்து இருந்தார். அதுல ஒரு எப்படி கீழே மீன்ஸ் அதுல வந்து ரூல் பண்ணிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஃபைட்டர் அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ இந்த விஜயநகர் எம்பையர்லயே மிகவும் சிறந்தவர், பெஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் யாருன்னா கிருஷ்ணதேவராயர். ஒரு ஒரு பிக்கஸ்ட் ரூலர். அவங்க மொத்த எம்பையர்லயே ஒரு நல்ல ரூலர் யாரு அப்படின்னா அது விஜயநகர எம்பையர்ல இருந்தது ஒரே ஒருத்தர் யாருன்னா அது கிருஷ்ணதேவராயர் தான். அவர் தான் என்ன பண்ணாருன்னா தனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறதுக்காக, தனக்கு மீன்ஸ் தன்னோட எம்பையருக்கு, தன்னுடைய விஜயநகர எம்பையருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா சில நபர்களை வந்து நியமிக்கிறாரு. என்னவா அப்படின்னா நாயக்கர்களா நியமிக்கிறார். அவங்க எல்லாம் யாரு? இவர் வந்து ஆஹ் இவரோட எம்பையருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்ல, இவரால வந்து எல்லாத்தையும் சமாளிக்க முடியல. அதனால என்ன பண்றாரு, இதுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க இல்லையா சிற்றரசர்கள், அங்கங்க குட்டி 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 பகுதிகளை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, இந்த அரசர்கள் எல்லாரையும் என்ன பண்றாரு அப்படின்னா நாயக்கர்கள் அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லி அதுக்கடுத்து வந்து அந்த நாயக்கர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உருவாக்குறாரு. எங்க மொத்தமா இந்தியா ஃபுல்லா அவங்க எங்கெல்லாம் ரூல் பண்ணாங்களோ, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஆந்திர பிரதேஷ், அதுக்கு அடுத்து வந்து தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகா, இந்த பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த எல்லா இடங்கள்லயும் நாயக்கர்களை அப்பாயிண்ட் பண்றாங்க. ஓகேங்களா? இதுல தமிழ்நாட்டுல ஒரு மூணு பிளேஸ்ல வந்து முக்கியமான நாயக்கர்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது எங்கெங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா செஞ்சி நாயக்கர், செஞ்சி நாயக்கர் அப்படின்னு ஒருத்தங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதுரை, அதுக்கப்புறம் தஞ்சை. இந்த மூணு டைப் ஆஃப் நாயக்கர்கள் தான் தமிழ்நாட்டுல இருந்தாங்க. அவங்கள பத்தி தான் நாம வந்து இன்னைக்கு டீப்பா பார்க்க போறோம். ஓகேவா? சோ இது வந்து ஒரு பார்ட், நாயக்கர்களை பத்தி பார்க்க போறது. இந்த நாயக்கர்கள் எல்லாரும் தங்களுக்கு வேலை செய்யறதுக்காக, தங்களால எல்லா விஷயத்தையும் செய்ய முடியாது இல்லையா, அதுக்காக இவங்களுக்கு கீழே குட்டி குட்டியா ரூல் பண்ணிட்டு இருந்த சில நபர்களை புடிச்சு பாளையக்காரர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த உருவாக்குறாங்க. அதுதான் மொத்தமா எழுவத்தி இரண்டு பாளையக்காரர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஓகேவா? அப்போ ஒவ்வொன்னும் ஒவ்வொன்னும் அவங்களோட வேலை சுமையை குறைக்கிறதுக்காக படி அந்த வழி வழியா வழி வழியா படிப்படியா குறைக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு விஷயம் தான் வந்து கடைசியில நாயக்கர்கள்ல இருந்து பாளையக்காரரா முடியும். அப்ப அந்த பாளையக்காரர் எக்ஸாம்பிளுக்கு வந்து மொத்தம் எத்தனை, எழுவத்தி இரண்டு. நம்ம வந்து இப்ப கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா. அப்போ இந்த பாளையக்காரர்கள் அப்படிங்கிற பெயர் வந்து யாரால வந்துச்சுன்னா விஜயநகர பேரரசுல தான். நம்ம முன்னாடி இருந்து பார்த்தோம்னா சோ காக்கத்திய வம்சத்துல இருந்த யாரு, விஜயநகர பேரரசு மூலமா இது உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இப்போ நம்ம இங்க உள்ள வந்துடலாம். அப்போ ஹிஸ்டரி ஆஃப் நாயக்ஸ்னா இதுதான், இதுதான் பேசிக் பார்ட் ஆஃப் ஹிஸ்டரி நாயக்கர்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கு அடுத்து அதுதான் வந்து ராய்ச்சூர், ஹம்பி, அது வந்து எதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லா கர்நாடகா பகுதி. அதுக்கு அடுத்து அனந்த்பூர், பெனுகொண்டா, இது எல்லாமே வந்து என்னது ஆந்திர பகுதிகளில். அதுக்கு அடுத்து தமிழ்நாட்டிலையும் மூணு பகுதிகளை நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ இந்த பிங்க் கலர்ல இருக்கிற எல்லாமே விஜயநகர எம்பையருடைய ரூல் பண்ண பகுதிகள். மீதி எங்கேயுமே அவங்க வந்து ரூல் பண்ணல. ஓகேவா? ஸோ அடுத்த பேஜ் போயிடலாம். ஸோ நாயக் ஹிஸ்டரி பொறுத்த வரைக்கும் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூணு நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் தான் நாயக்கர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது நடந்துச்சு. ஓகேவா? அப்போ பாருங்க, பதினாறுனா எப்போ ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுலயே வந்து விஜயநகர் எம்பையர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் பதினாறு ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறம் காலகட்டத்துலதான் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா நாயக்கர்கள் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தையே உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? சோ இவங்க கொஞ்சம் காலகட்டம் வந்து ஆட்சி பண்ணதுக்கு அப்புறம் இப்படி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது சோ அந்த பதினாறாவது நூற்றாண்டு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி அறுநூறுக்கு இடைப்பட்ட பகுதி, அப்பதான் வந்து நாயக்கர்கள்ங்கிற ஒரு சிஸ்டம் வந்து முதன் முறையா உருவாகுது. அப்படி முதன் முறையா உருவான நாயக்கர்கள் தான் யாருன்னா தமிழ்நாட்டுல செஞ்சி நாயக் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா மதுரை, அதுக்கப்புறமா தான் கடைசியா தஞ்சாவூர் நாயக் அப்படின்னு ஒண்ணு படிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் இந்த செஞ்சுரிஸ் எது பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூணு செஞ்சுரியில யார் இருந்த தமிழ்நாட்டை ரூல் பண்ணவங்க தான் யாரு அப்படின்னா நாயக்கர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெளிவா தெரிஞ்சா போதும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, நாயக்கர்கள் காலகட்டம் என்பது பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது.
இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இதை தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதே மாதிரி இந்த பார்ட்டை பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி வந்து இந்த நாயக்கர்களை ஆஹ் விஜயநகர் எம்பையர் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப விஜயநகர் எம்பையருங்கிறது ஒரு கட்டத்துல எப்ப தமிழ்நாட்டுக்குள்ள என்டர் ஆயிருப்பாங்கன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதை சொல்றேன், வேணா நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஓராவது வருஷம், thousand three seventy one thousand three seventy one இந்த வருஷத்துல விஜயநகர பேரரசர் முதலாம் புக்கர், ஓகேவா, முதலாம் புக்கர், புக்கர் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாம் புக்கர், புக்கர் ஒன். இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவருடைய பையன், ஓகேவா, முதலாம் புக்கர்னு சொல்லக்கூடிய ஒரு நபருடைய பையன் விஜயநகர் எம்பையர்ல இருந்த ஒரு எம்பரர், அதாவது ஒரு பேரரசர், விஜயநகர அரசுடைய ஒரு பேரரசரா இருந்தவர் தான் யாருன்னா முதலாம் புக்கர், புக்கர் ஒன் அப்படின்னு சொல்லுவோம். இவருடைய பையன் தான் யாருன்னா குமார கம்பனன். குமார கம்பனன், அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவரோட பையன் தான் குமார கம்பனன். இந்த குமார கம்பனனை விஜயநகர எம்பையருடைய எம்பரரா இருந்த முதலாம் புக்கர் என்ன பண்றாருன்னா மதுரை மீது போர் தொடுக்க அனுப்பி வைக்கிறார். ஓகேவா? அதாவது அந்த பீரியட்ல பாமினி சுல்தான்ஸ் எல்லாம் இருந்த காலகட்டம். ஓகேவா? அப்போ இந்த பீரியட்ல போர் தொடுக்க அனுப்பி வைக்கிறாரு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவர் குமார கம்பனன் போயிட்டு தமிழ்நாட்டுல இருந்து விஜயநகர பேரரசருடைய ஆட்சி அங்க வெற்றி பெற்று விஜயநகர பேரரசருடைய ஆட்சியை நிலைநாட்டுறாரு. எப்போ ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஒண்ணுல குமார கம்பனன் தமிழ்நாட்டுக்கு வந்து வெற்றி பெற்று அதுக்கப்புறம் தான் விஜயநகர பேரரசுடைய ஆட்சி தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி அவங்களோட வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க, அவங்க நாட்டை வந்து விரிவுபடுத்திட்டு இருக்காங்க. அந்த பீரியட்ல தான் இவங்களுக்கு எல்லா பகுதியிலையும் கவனிக்க கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, புதுசா ஒரு விஷயத்த உருவாக்கி இருக்காங்க. அந்த சிஸ்டத்துக்கு பேரு தான் நாயக் அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு நம்ம வந்து பாக்குறோம். ஓகேவா? அப்ப அந்த நாயக்கர்களை பத்தி நம்ம டீட்டெயிலா இப்ப உள்ள பாக்கலாம். ஓகேவா? சோ அதுலதான் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்திருக்கோம், நாயக்கர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூணு நூற்றாண்டுகள்ல முக்கியமா நம்ம டீ டீட்டெயிலா பார்க்க போற விஷயம் அப்படின்னா இதுலதான். அதுக்கு அடுத்து விஜயநகர எம்பையருக்கு அப்புறம்
சொல்லி ஜட்டி போட்டு வந்துடுறேன். ரெண்டு நிமிஷம் சொல்லி ரெண்டு நிமிஷம் சொல்லி எடுக்காம போயிட்டு போ.
டே அங்கேயே போட்ட வருதுல
நான்
வேலூர்.
ஓகேவா? ஸோ விஜயநகர் எம்பையர் எப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்களோ அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டுல நாயக்கர்களுடைய வரலாறுங்கிறது தொடங்குது. ஏன்னா அவங்க தானே நாயக்கர்களை கொண்டு வராங்க. நாயக்கர்னு ஒண்ணு கிடையாது. அவங்க விஜயநகர எம்பையர்ல கிருஷ்ணதேவராயர் அப்படின்ற ஒருத்தர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிஸ்டமே உருவாகுது. ஓகேவா? சோ அப்போ நாயக் சிஸ்டத்தை யார் உருவாக்குனாங்கன்னு கேட்டாங்கன்னா சோ அது தெளிவா தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணதேவராயா அவர் தான் இதை உருவாக்குனாரு. அப்போ விஜயநகர் எம்பையர் எப்ப தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரானாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஊர்ல வந்து என்னாச்சு, நாயக் சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு உருவாயிருக்கு. ஸோ அந்த ரெண்டாவது பாயிண்ட் எழுதிக்கோங்க. விஜயநகர மன்னர்களின் ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டில் நாயக்கர்கள் ஆட்சி துவங்கப்பட்டது. இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து நாயக்ஸ் பீரியடை, அதாவது நாயக்கர்களுடைய காலகட்டத்தை ஆஃப்வே ஹவுஸ்ன்னு சொல்றாங்க. ஆஃப்வே ஹவுஸ்னா இடைப்பட்ட. எதுக்கு இடைப்பட்ட அப்படின்னா நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்தை தமிழ்நாட்டின் இடைக்காலத்தையும் தற்காலத்தையும் இணைக்கக்கூடிய இடைப்பட்ட காலம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், எழுதிக்கோங்க. நாயக்கர்களுடைய ஆட்சி காலம் என்பது தமிழ்நாட்டின் இடைக்காலத்தையும் தமிழ்நாட்டின் தற்காலத்தையும் இணைக்கக்கூடிய இடைப்பட்ட இல்லம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதை எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாயக்கர்களோட ஆட்சியை பற்றி அறிந்து கொள்ளாமல் தற்கால தமிழ்நாட்டு வரலாற்றை புரிந்து கொள்வது கடினம்ங்கிறாங்க. சோ நாயக்கர்கள் வந்ததுனாலதான் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கோவில்களும் கோவில்கள்ல இருக்கக்கூடிய சிற்ப தூண்களும் உருவாச்சு அப்படிங்கிறாங்க. நாயக்கர்கள் இல்ல அப்படின்னா இன்னைக்கு கோவில்கள்ல இருக்கக்கூடிய தூண்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லாம போயிருக்கும். இவங்களோட வருகையினாலதான், இவங்களுடைய கண்டுபிடிப்பு தான் கோவில்கள்ல இருக்கக்கூடிய தூண்கள், மண்டபங்கள் இது எல்லாமே. இப்ப நாயக்கர் கா கால கோவில்களுடைய உச்சநிலை, அந்த உச்சநிலை படைப்பு அப்படின்னு சொல்றோம்னா கோயம்புத்தூர்ல பேரூர் கோயில்னு ஒண்ணு இருக்கு. அந்த பேரூர்ல இருக்கக்கூடிய கோயில் தான் இவங்களுடைய உச்சநிலை படைப்புன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய மொத்த திறமையும் வெளிப்படக்கூடிய ஒரு கோவில் தான் வந்து இந்த பேரூர் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. பேரூர்ல இருக்க ஒரு சிவன் கோவில். ஸோ அப்போ அது எல்லாம் அது பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அந்த கோவிலுடைய ஒர்த் என்ன, அப்ப நாயக்கர்கள் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருந்திருக்காங்க அப்படின்னு. சோ இந்த பார்ட்டை வந்து மேக்சிமம் யாரும் ஒழுங்கா படிக்கிறது கிடையாது டீப்பா tnpsc படிக்கிறவங்க. பட் இந்த பார்ட்ல இருந்து கொஸ்டின் வரும், இதுவும் முக்கியமான பார்ட் தான். ஏன்னா நாயக்கர்கள் அப்படிங்கிறவங்க ஈக்குவல் டு சேரா சோலா பாண்டியா. அப்போ இவங்களை பத்தி நம்ம கண்டிப்பா டீடைல்டா படிச்சுதான் ஆகணும். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் தான் இதுவும். ஸோ இந்த பாயிண்ட் முடிச்சாச்சா? Without knowing the history of Nayaks are not possible to know the history of Tamil Nadu. இந்த ஒரு பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. Nayak period is called as halfway house. So இதுக்கடுத்து தமிழ்நாட்டு நாயக்கர்கள். சோ இதை நான் போட்டோவா வச்சிருக்கேன், சும்மா பாருங்க. தஞ்சாவூர் நாயக்கர்கள், மதுரை நாயக்கர், செஞ்சி நாயக்கர், மூணு டைப் ஆஃப் நாயக்கர் இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டு நாயக்கர். இந்த தமிழ்நாட்டு நாயக்கர்கள் அப்படின்னு பார்க்கும்போது so after fifteenth century Tamil Nadu ruled by Vijayanagara எம்பையர்னு சொல்றாங்க. ஆஃப்டர் பிப்டீன்த் செஞ்சுரினா அதாவது இந்த ஆயிரத்தி நானூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு காலகட்டம் அப்புறத்துல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல் அண்ட் ஃபுல்லா விஜயநகர் எம்பையருடைய கண்ட்ரோலுக்கு வந்துருது. அது எப்பன்னா ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு போர் ஒண்ணு நடக்கும். அந்த போர் மூலமா வின் பண்ணி அந்த போர் மூலமா என்ன பண்றாங்க, விஜயநகர் எம்பையர் வின் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து தமிழ்நாட்டை ரூல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது அப்பதான். குமார கம்பனா மதுரைக்கு வந்து அது ஆரம்பிச்சது முன்னாடியே நடந்துருச்சு. பட் தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்துதான் தமிழ்நாடு முழுக்க இவங்களோட கண்ட்ரோலுக்கு வருது. அதுக்கப்புறத்துல இருந்துதான் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு வந்து ஆஹ் எப்படி சொல்லலாம்னா கிங்ஸ் கீழே வந்து இப்போ ராஜாக்கள்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா, சின்ன சின்ன பகுதிகள் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா. இப்போ முன்னாடி காலத்துல அதியமானு, நல்லி, ஆய், ஓரி இந்த மாதிரி எல்லாம் படிக்கிறோம்ல, அவங்கள மாதிரி இந்த பீரியட்ல யாரெல்லாம் இருந்தாங்களோ இவங்க இந்த ராஜாக்கள் எல்லாரையும் நாயக்கர்களா ப்ரமோட் பண்ணிட்டாங்க. அப்போ யாரு விஜயநகர் எம்பையர் தான் வந்து அப்ப தமிழ்நாடு ஃபுல்லா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க வந்து அவங்க சொல்றதை கேட்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. இவங்களால வேற எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அவங்க சொல்றது எல்லாம் கேட்கறதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ராஜாக்களா இருந்த எல்லாரையும் நாயக்கர்களா மாத்தி விஜயநகர் எம்பையருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய தலைவர்கள் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. புரியுதா? அப்போ kings promoted to Nayaks for helping Vijayanagar empire. பாருங்க, பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு தமிழ்நாடு விஜயநகர பேரரசின் கீழ் வந்தது. எப்போ? ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்துக்கு அப்புறம். இது ஒரு பாயிண்ட். அவர் யாருக்கு? விஜயநகர் எம்பையருக்கு, விஜயநகர பேரரசிற்கு உதவி செய்வதற்காக அரசர்களை நாயக்கர்களாக நியமிச்சிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது என்ன சொல்றாங்க, கிருஷ்ணதேவராயருடைய காலகட்டம். அதாவது கிருஷ்ணதேவராயா எப்ப வந்து விஜயநகர எம்பையர்ல ரூல் பண்ணாரு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதாவது வருஷத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இடைப்பட்ட இருபது வருடங்களா இந்த பீரியட்ல தான் இவர் வந்து ரூல் பண்ணியிருக்காரு. இவர் ரூல் பண்ண அந்த டைம்ல அதிகபட்சம் இருநூறு நாயக்கர்கள் இருந்திருக்கிறதா சொல்றாங்க. இருநூறு நாயக்கர்கள் வரைக்கும், அதாவது இருநூறு பேருக்கு மேலேயும் கூட இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மொத்தமா நாய தமிழ்நாட்டுல இருக்கிறது மூணு டைப் ஆஃப் நாயக்கர் தான், அதாவது இம்பார்ட்டன்ட். அதுக்கு சின்ன சின்ன நாயக்ஸும் இருந்தாங்க. அந்த மாதிரி ஓவராலா இந்தியா ஃபுல்லா கிருஷ்ணதேவராயரோட கட்டுப்பாட்டு கீழே இருநூறுக்கும் மேற்பட்ட நாயக்கர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே எங்க இருக்குன்னா வெங்கடேசன் புக்ல இருக்கிற ஒரு இன்ஃபர்மேஷன். இதை வந்து நான் காலையில உங்களுக்காக டைப் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன் இது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நாயக் சார் என்னது, செஞ்சி நாயக்ஸ். ஃபர்ஸ்ட் செஞ்சி, மதுரை, தஞ்சை, இந்த மூணு பாயிண்ட் எழுதிக்கோங்க. தமிழ்நாடு நாயக்கர்கள் யார் யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்சி நாயக்ஸ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் ரூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இது மதுரை நாயக் ரெண்டாவதா உள்ள வராங்க, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும். அடுத்து தஞ்சை நாயக் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும். ஓகேவா? சோ இவங்க மூணு பேருமே இருந்திருக்காங்க. இவங்க மூணு பேருமே எப்படி இருந்திருப்பாங்கன்னா, ஆஹ் நடுவுல இப்ப வந்து செஞ்சிக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு மதுரை நாயக்கும் தஞ்சை நாயக்கும் போய் ஹெல்ப் பண்ணி செஞ்சியை காப்பாத்துவாங்க. தஞ்சைக்கு ஒரு பிரச்சனை வந்தா அதே மாதிரிதான் செஞ்சியும் மதுரையும் போய் அவங்களுக்கு காப்பாத்தி ஹெல்ப் பண்ணி காப்பாத்தி விடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாயக்கும் இன்னொருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? சோ இதை நோட் பண்ணிட்டீங்களா? இங்கிலீஷ் மீடியம் நோட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து தமிழ் மீடியத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். தமிழ் மீடியம் எழுதுங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த நாயக்கர்கள் செஞ்சி நாயக்கர்கள். ஃபர்ஸ்ட் செஞ்சி நாயக்கர்கள் தான். நாயக் நாயக் அப்படின்னு ஒண்ணு உருவான உடனே ஃபர்ஸ்ட் உருவாகிறது யாருன்னா செஞ்சி நாயக்கர்கள். அவங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் மதுரை நாயக்கர்கள் வராங்க. மதுரை நாயக்கர்களுக்கு அப்புறம் தஞ்சை நாயக்கர். இவங்க மூணு நாயக்கர்கள் தான் மிக முக்கிய நாயக்கர்களா நம்ம சொல்றோம். ஓகே பாருங்க. அப்போ Nayaks under Vijayanagara empire, Vijayanagara empire கீழே, அதாவது விஜயநகர பேரரசு கீழே யாரெல்லாம் இருந்தாங்க? ஏன் இந்த இடத்துல பன்னியோடைய சிம்பிள் போட்டிருக்காங்க சொல்லுங்க பாப்போம் யாராவது. விஜயநகர எம்பையருக்கு ஏன் இந்த இடத்துல போட்டிருக்காங்கன்னா அவங்களுடைய சின்னம் என்னது? பன்றி. அது மட்டும் இல்லாம அவங்களோட நாணயம் வந்து வராகன் அப்படின்னு சொல்லுவோம். வராகன் அப்படின்னா பன்றின்னு அர்த்தம். அவங்களோட கொடியில அதை தான் பொறிச்சு வச்சிருப்பாங்க. ஓகே, சோ அப்போ நாயக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னது? செஞ்சி நாயக், மதுரை நாயக், தஞ்சாவூர் நாயக். இந்த மூணு நாயக்கர்கள் பத்தி தான் நம்ம வந்து டீடைல்டா பார்க்க போறோம். சோ திரும்ப திரும்ப தெளிவா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் செஞ்சி நாயக். செஞ்சி நாயக்னா யாரு, இவங்க எங்க ரூல் பண்ணாங்க, அதுதான் நம்ம இங்க பார்க்க போறோம். அப்போ செஞ்சி நாயக்கர் அப்படின்னாலே அவங்களுடைய கேபிட்டல், இவங்க எதை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா தொண்டை மண்டலம். யாரு? பல்லவர்கள் இருந்த அதே பகுதியான தொண்டை மண்டலத்தை ஆட்சி பண்ணவங்க தான் யாருன்னா செஞ்சி நாயக்கர்கள். இது ரொம்ப முக்கியம். செஞ்சி நாயக்கர்னா அவங்களுடைய கேபிட்டல் ஃபர்ஸ்ட் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அது வந்து தொண்டை மண்டலம். ஃபர்ஸ்ட் முக்கியமான பாயிண்ட். பேச பேச அப்படியே எழுதிட்டே வாங்க, தனியா டைம் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. அப்பதான் நம்ம டக்கு டக்குன்னு முடிக்க முடியும். ஓகேவா? கேபிட்டல் எது அப்படின்னா தலைநகரம் தொண்டை மண்டலம். அதுக்கடுத்து இவங்களோட முதல் நாயக்கர், அதாவது தமிழ்நாட்டிலேயே இவ முதன் முதல்ல உருவாக்கப்பட்டது செஞ்சி நாயக்கர் தான். அந்த செஞ்சி நாயக்கருடைய முதல் நாயக்கர் யாருன்னா வையப்ப நாயக்கர். அப்போ நாயக்கர்கள்ல முதன் முதலில் ஆஹ் பணியமர்த்தப்பட்ட நாயக்கர் யாரு அப்படின்னா வையப்ப நாயக்கர். இந்த ஒரு விஷயம் தெளிவா தெரியணும்.
ஓகேவா? அதுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் நிலைநாட்டப்பட்ட முதல் நாயக்கர் ஆட்சி இது. அது தேர்ட் பாயிண்டா சொல்லியிருக்கோம். தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் நாயக் ரூல் அப்படின்னா அது செஞ்சி நாயக் அப்படின்னு சொல்றாங்க. செஞ்சி கோட்டை அப்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதுதான். அதுக்கடுத்து என்னது? Senji Senji fall by battle of Thoppur. Thoppur war அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு. அதாவது தோப்பூர் போர்ல செஞ்சி கடைசியா வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் தோப்பூர் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது வருஷம் ஒரு போர் ஒண்ணு நடந்திருக்கு. அந்த போரின் காரணமாக தான் செஞ்சி நாயக் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஃபால் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது வீழ்ச்சி அடைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. அடுத்தது போயிடலாம். இந்த செஞ்சி நாயக் பொறுத்த வரைக்கும் ஆஹ் முக்கியமான மன்னர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்க ஆட்சி பண்ணவங்க, அந்த ஆர்டர் கொடுத்துருக்கேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு பேரும் இதை பார்த்தே நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், வையப்ப நாயக் தான் ஃபர்ஸ்ட். வையப்ப நாயக்கர் இவர் தான் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்திருக்காரு. இவருக்கு அப்புறம் கிருஷ்ணப்ப நாயக்கர் ரெண்டாவது, ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் ரூல் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து சூரப்ப நாயக்கர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு. அடுத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் ஒன், கிருஷ்ணப்ப நாயக்கர் டூ. இதுதான் ஆர்டர். ஜஸ்ட் இந்த ஆர்டர் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மேபி எங்கேயாவது கேட்கலாம், கொஞ்சம் டீப்பா கேட்கணும்னு நினைச்சா இதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல இல்ல ஆர்டர் தெரிஞ்சா போதும். சும்மா வேணா பிராக்கெட்ல இயர் போட்டுக்கோங்க, ஆர்டர் தெரிஞ்சாலே போதும். ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி ரிலேட்டட் பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாடா இருக்கட்டும், இந்தியா லெவலா இருக்கட்டும், எதுக்குமே வந்து இயர்லாம் படிக்க வேண்டாம். ஏன்ஷியன்ட் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எங்க இருந்து படிக்கலாம்னா அந்த மெடிவல் இந்தியால இருந்து இயர் படிச்சா போதும். ஏன்ஷியன்ட்ல இயர் தேவையே கிடையாது, கேட்கவே மாட்டாங்க, அது நோ யூஸ். எதுக்குமே இயர் தேவையில்ல ஏன்ஷியன்ட் பொறுத்த வரைக்கும். எழுதியாச்சா? அடுத்ததுக்கு போயிடலாமா? ஓகே, அடுத்து மூவ் பண்ணிக்கலாம். இது செஞ்சி கோட்டை. அதே மாதிரி செஞ்சி நாயக்கர்கள்ல சிறந்த நாயக்கர் யாரு அப்படின்னா கிருஷ்ணப்ப நாயக்கர். இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர் இருக்காரு இல்லையா, அவர் தான் சிறந்த நாயக்கர்னு சொல்றாங்க. செஞ்சி நாயக்கர்கள்லயே மிகவும் சிறந்த நாயக்கர் யாருன்னா அது இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர். இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. செஞ்சி நாயக்கர்களில் சிறந்தவர் யாருன்னா இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கர். இது ஒண்ணு இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்து இதுதான் செஞ்சி கோட்டை.